இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு இறுதியாக சிறப்புரையாற்ற இருக்கின்ற பாரத பிரதமர் இந்தியாவை வல்லரசு நாடாக முன்னேறிய நாடாக இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே அதற்கு அழைத்து செல்லுகின்ற நம்முடைய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்களே இன்னும் இரண்டு மாதத்தில் தமிழகத்தின் முதலமைச்சராக வர இருக்கின்ற நம் கூட்டணியின் தலைவர் முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே மத்திய அமைச்சர் பெருமக்களே மதுராந்தகத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி என் கூட்டணி நடத்தும் பிரம்மாண்ட பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம் நளினி ஸ்ரீ மூத்த வழக்கறிஞர் பாஜக மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு மதுராந்தகத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி என் கூட்டணி நடத்தும் பிரம்மாண்ட பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம் திரு ரவிசங்கர் பத்மநாபன் திருமதி மீனாட்சி ரவி रविशंकर टी नगर चेन्नई उंगल आने वाले कुम्भ अंडों में रामदास इन परिवार ने वाले We would like to welcome our honourable Prime Minister under whose dynamic leadership India is fast progressing to become a superpower and a developed country by 2047. We welcome you, sir. பிகினிங் ஆஃப் த எண்ட் ஆஃப் கே கவர்மெண்ட் திமுக ஆட்சிக்கு திமுக ஆட்சியின் முடிவுக்கு இன்று ஒரு தொடக்கம் இங்கே வருகை தந்திருக்கின்ற தொண்டர்களே திமுக அரசு என்றாலே ஒரு ஊழல் அரசு கொடுங்கோல் அரசு பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி கஞ்சா ஆட்சி சாராய ஆட்சி எல்லாவற்றுக்கும் மேல் திமுக ஆட்சி என்றாலே அது ஒரு பூஜ்ஜியம் ஆட்சி ஜீரோ கவர்மெண்ட் ஜீரோ கவர்னன்ஸ் கடந்த ஐந்தாண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட நீர் பாசு திட்டங்கள் எவ்வளவோ பூஜ்ஜியம் கடந்த ஐந்தாண்டு காலத்தில் திமுக அரசில் கொண்டு வரப்பட்ட புதிய மாவட்டங்கள் எவ்வளோ பூஜ்ஜியம் ஐந்தாண்டு காலத்தில் கொண்டு வரப்பட்ட புதிய மருத்துவ கல்லூரிகள் எவ்வளோ பூஜ்ஜியம் ஐந்தாண்டு காலத்தில் உருவாக்கப்பட்ட எம்பிபிஎஸ் இடங்கள் எவ்வளோ பூஜ்ஜியம் ஐந்தாண்டு காலத்தில் எத்தனை கல்லூரி இணை பேராசிரியர் நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று பார்த்தால் பூஜ்ஜியம் ஐந்தாண்டு காலத்தில் புதிய மின் திட்டங்கள் வரப்பட்டது எவ்வளோ பூஜ்ஜியம் இது ஒரு பூஜ்ஜியம் அரசு தகுதி இல்லாதவர்கள் திறமை இல்லாதவர்கள் நேர்மை இல்லாத திமுக ஆட்சியை அடியுங்கள் விரட்டி அடியுங்கள் ஆனால் ஆனால் ஒன்றில் மட்டும் முதல் இடத்தில் இருக்கின்றார்கள் அதிலும் இந்தியாவிலே முதலிடத்தில் இருக்கின்றார்கள் ஊழல் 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 என்றாலே அதற்கு மறுபெயர் திமுக கொண்டே போகலாம் மணல் கொள்ளையால் நடந்த ஊழல் எவ்வளவு நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நகராட்சி துறையிலே பொறியாளர்கள் நியமனம் ஊழல் எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் அதே துறையிலே ஒப்பந்த ஊழல் எவ்வளவு இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஊழல் அதே துறையில் பணியிட மாற்றம் ஊழல் ஒரு துறையில ஒரு மாதத்தில் முன்னூத்தி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் விற்பனை ஊழல் வரி ஏய்ப்பு ஊழல் ஒரு லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் மது பாட்டில் அந்த மது பாட்டில் பத்து ரூபாய் பாட்டில் யாரு செந்தில் பாலாஜி தான் அதுல எவ்வளவு ஊழல் ஐயாயிரம் கோடி கனிம வள ஊழல் எவ்வளவு இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி நெல் கொள்முதல் ஊழல் எவ்வளவு ஆயிரத்தி எழுபது கோடி ஒவ்வொரு துறைய நான் சொல்ல மேலோட்டமா நான் சொல்லிட்டு இருக்கிறேன் உள்ள கீரனா போதும் ஆறு லட்சம் கோடி ரூபாய் இந்த ஐந்தாண்டு காலத்தில் ஊழல் செய்த திமுக ஆட்சியை துரத்தி அடியுங்கள் தமிழக மக்கள் இவர்கள் வேண்டாம் நமக்கு வேண்டாம் அது மட்டுமில்லை திறந்தாலே பொய் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாயை என்னைக்கு திறந்தாலும் அது பொய்யை வேறு எதுவும் கிடையாது ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆட்சி வருவதற்கு முன்பாக திமுக தமிழக மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தது எவ்வளவு ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்தீர்களே அதில் வெறும் அறுபத்தாறு வாக்குறுதிகளைத்தான் முழுமையாக நிறைவேற்றிருக்கிறீர்கள் எண்ணிக்கையில் பார்த்தால் விழுக்காட்டில் பார்த்தால் வெறும் பதிமூன்று விழுக்காடு டிஎம் கேஸ் ஒன்லி தேர்டீன் பர்சன்ட் ஆபிஸ் எலக்ட்ரல் ப்ராமிசஸ் வெக்கக்கேடு ஒரு தேர்வு இருந்தால் அது நூறு மார்க் ஜஸ்ட் பாஸ் முப்பத்தி மார்க் ஆனா திமுக எத்தனை மார்க் வாங்கி இருக்குது பதிமூணு மார்க் ஆன கட்சி திமுக ஒரு செயலான கட்சி மறுபடியும் ஆட்சிக்கு வரலாமா ஆட்சிக்கு வர விடுவீங்களா விடக்கூடாது அவர்கள் தகுதி இல்லாதவர்கள் திறமை இல்லாதவர்கள் நேர்மை இல்லாதவர்கள் நாங்க ஆட்சிக்கு வந்த சொன்னாங்க ஐந்து ஆளுக்கு முன்பு சொன்னேன் ஸ்டாலின் அவர்களே நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் நீட்டு தேர்வு ரத்து பண்ணுவோம் நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் கல்வி கடன் ரத்து பண்ணுவோம் விவசாய கடன் ரத்து பண்ணுவோம் நகை கடன் ரத்து பண்ணுவோம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நூறு நாள் வேலை போய் நூத்தி ஐம்பது நாளா உயர்த்துவோம் கிழிச்சிங்க என்ன பண்றீங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நாங்கள் அனைத்து விளைப்பொருட்களும் விளை பொருட்களும் மினிமம் சப்போர்ட் பிரைஸை நாங்கள் வாங்க இப்படி எல்லாம் எவ்வளவு வாக்குறுதி கொடுத்தீங்க பொய்யான வாக்குறுதிய கொடுத்து இன்னைக்கு தமிழ்நாடு ஒரு நரகமாக மாத்திய திமுகவை விரட்டடி போம்பவர்கள் ஆட்சி செய்தது போதும் பொய் பொய் பொய்யை தவற எதுவும் கிடையாது அதுல நேற்று ஒரு மிகப்பெரிய பொய்யை ஒன்று சொல்லியிருக்கிறார் என்னன்னா

தமிழ்நாட்டில் பன்னெண்டாயிரத்தி அறுநூறு ஊராட்சிகள் இருக்கிறது பஞ்சாயத்து இருக்கிறது அதில் கிட்ட நாற்பத்தி மூவாயிரம் கிராமம் இருக்கிறது என்னன்னா நான் ஒரு மருத்துவன் டாக்டர் நான் இந்த நாற்பத்தி மூவாயிரம் கிராமத்திலையும் இன்னைக்கு கஞ்சா மட்டும் இல்லை காக்கேன் ஹெராயின் எல்எஸ்டி மித்தைல் ஆம்பிடமின் சென்டனையின் போன்ற போதை பொருட்கள் இளைஞர்களை நாசப்படுத்தி இருக்கிறாங்க அதனால நான் சொல்றேன் தமிழக மக்களே தாய்மார்களே பெற்றோர்களே பெண்களே திமுகவை மன்னிக்காதீர்கள் இவர்கள் உங்களுடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகள் வருகால இளைஞர்களை அவர்களை அழித்து ஒழித்துக் கொண்டிருக்கின்ற திமுகவை அகற்றுங்கள் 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 எங்கள் கூட்டணிக்கு ஆதரவு கொடுங்கள் எங்கள் கூட்டணியை வெற்றி பெற செய்யுங்கள் என்று அன்போடு அமர்கின்றேன் நன்றி